அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, மௌத்துக்கு ஒரு வரையறை கிடையாது, ஒரு வயது கிடையாது. இத்தனை வயதில் தான் மரணம் வரும் என்பது கிடையாது. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அக்ஸிரு ஸிக்ர ஹாதிமில் லஸ்ஸாத், இன்பங்களை எல்லாம் துண்டிக்கக்கூடிய மரணத்தை அதிக அதிகமாக ஞாபகம் செய்து கொள்ளுங்கள் என்று. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் இந்த உலகத்தை எமக்கு தந்திருக்கக்கூடிய நோக்கம், இந்த உலகத்திலே மனிதன் பெரும் பெரும் செல்வந்தனாக, பெரும் பெரும் தோட்டக்காரனாக, பெரும் பெரும் வசதியுடையவனாக, பெரும் பட்டம் பதவிகளோடு இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த துன்யாவை எமக்கு தரவில்லை. மாறாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், அல்லதீ ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. இந்த துன்யாவை உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய நோக்கம் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா, இதே போன்ற ஒரு நிலைமை இந்த மண்ணறையிலே நாங்கள் அடக்கிவிட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இதே நிலைமை எங்களுக்கும் ஒரு நாள் வரும். இந்த சந்தர்ப்பம் அல்லாஹுவை அதாவது அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய நேரமாக இருக்கின்றது. எனவே நீங்கள் அந்த நேரத்திலே வரக்கூடிய நேரம் ஐயக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் யார் சிறந்த அமலோடு நல்ல மனிதர்களாக வருகின்றீர்கள் என்பதை பார்ப்பதற்காக வேண்டி படைத்தவன் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை தந்திருக்கின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, நாங்கள் அடிக்கடி பயான்களின் மூலமாக எத்தனையோ அதாவது பிரச்சாரங்கள் மூலமாக இந்த மௌத்தை பற்றி படித்துக் கொண்டிருக்கின்றோம், அறிந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் வருகின்றதா என்று பார்த்தால் மிகவுமே குறைவானதாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதர பெரியார்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய மரணத்தை மறைத்து வைத்திருக்கின்றான். இந்த மரணம் எப்பொழுதோ எந்த நேரத்திலே எந்த மனிதனுக்கு வரும் என்பது தெரியாத ஒரு மறைவான விடயத்தை நாங்கள் நம்பி இருந்தும் அதற்காக வேண்டி தயாரிப்பில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இந்த உலகத்திலே. அன்பார்ந்த சகோதர பெரியார்களே, இந்த சகோதரரை நாங்கள் எடுத்துக்கொண்டால் நேற்றைய தினம் அவர் எவ்வாறு நடந்து கொண்டார்கள், எவ்வாறு அவருடைய செயற்பாடுகள் இருந்தது என்பதை இந்த ஊரில் உள்ள அனைவர்களுக்கும் தெரியும். எனவே அன்பார்ந்த சகோதர பெரியார்களே, அவர் அறிந்திருக்க மாட்டார், நான் இவ்வாறு வேலைக்கு சென்று மருந்தை அடித்துவிட்டு இந்த உணவை உண்ணுவேன் என்ற நோக்கத்தோடு அவர் வந்திருப்பார். ஆனால் அந்த உணவை கூட உண்ணக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கவில்லை.
அன்பார்ந்த சகோதர பெரியார்களே, அந்த அளவுக்கு அவர் எதிர்பார்க்காத, ஏன் நாங்களும் எதிர்பார்க்காத அளவுக்கு அவருடைய ரூஹை அல்லாஹ் கைப்பற்றி இருக்கின்றான் என்றால் நாங்கள் ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டும். இதே நிலைமை எனக்கும் இருக்கின்றது. நான் வயல் செய்யலாம் அல்லது என்ன தொழிலையும் செய்யலாம், ஆனால் நாளை நான் இந்த உலகத்திலே நான் செய்யக்கூடிய இந்த விடயத்துக்கு நான் உரித்தானவனாக இருப்பேனா என்று யாராலும் சொல்ல முடியாது. எனவே அன்பார்ந்த சகோதரே பெரியார்களே, நாங்கள் என்ன தொழிலை செய்தாலும் சரி, என்ன வேலையை செய்தாலும் சரி, நாங்கள் கொஞ்சம் அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு, அல்லாஹுவை பயப்படக்கூடிய உள்ளத்தோடு அவருடைய தொழுகைகளை சரியான முறையிலே நிறைவேற்றி அடுத்தவர்களோடு நல்ல முறையிலே வாழ வேண்டும். சகோதரர்களே, அடுத்தவர்களோடு நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த ஊரிலே நல்லவனாக, வசதியிலே, சொத்துக்களிலே, சுகத்திலே நல்லவனாக அல்ல, இந்த மக்களுடைய உள்ளத்திலே, என்னுடைய உறவுகளிடத்திலே, என்னுடைய ஊரிடத்திலே நான் ஒரு நல்லவனாக மரணிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்க வேண்டும். இந்த ஜனாசா அன்பார்ந்த சகோதர பெரியார்களே, எல்லோருடைய நான் நேற்று முதல் இவர் மரணித்ததிலிருந்து இதுவரைக்கும் யாருடைய வாயிலிருந்து கூட ஒரு கெட்ட வார்த்தையை கேட்கவில்லை. இவருடைய நடத்தையில் இத்தனை வருடங்களாக கிட்டத்தட்ட 55 வருடங்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். அவருடைய வாழ்க்கையிலே கேட்கக்கூடிய பேசக்கூடிய சகோதரர்கள் என்ன சொல்லுகின்றார்? அவரை போன்றோ யாரையும் காணவில்லை. ஒரு நல்ல மனிதர், நல்ல முறையிலே எல்லோருடையும் பழகுவார், யாரோடு இருந்தாலும் நல்ல வார்த்தைகள், நல்ல முறையிலே நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அவருடைய மரண செய்தி என்னுடைய உள்ளத்தை உருக்குகின்றது. அவருடைய மரண செய்தி எனக்கு அதிர்ச்சியை தருகின்றது. அவருடைய மரண செய்தி இந்த உலகத்திலே நான் மீண்டும் வாழக்கூடாது என்ற எண்ணத்தை எனக்கு தருகின்றது என்றெல்லாம் என்னுடைய மக்கள் சொல்லுகின்றார்கள் என்றால் ஒரு மனிதனுடைய மரணம் இவ்வாறுதான் சகோதரர்களை இருக்க வேண்டும். இப்படித்தான் அல்லாஹ்வும் எதிர்பார்க்கின்றான். இந்த மனிதனுடைய உள்ளம் குமருகின்றது, என்னை விட்டு என்னுடைய சகோதரன், என்னை விட்டு என்னுடைய நண்பன் பிரிந்து விட்டானே என்று சொல்லுகின்றார்களே கவலையோடு. அவர்களுடைய உள்ளத்திலே வேற எந்த நோக்கமும் கிடையாது. என்னுடைய நண்பன் இந்த அளவுக்கு நெருக்கமாக எதை கேட்டாலும் தருவானே, எதை சொன்னாலும் செய்வானே, எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் வருவானே, எந்த விடயத்தை கேட்டால் கூட செய்யக்கூடியவன், உதவி செய்யக்கூடியவன் என்ற வார்த்தைகள் தான் சகோதரர்களே அனைவருடைய உள்ளத்திலேயும் அனைவருடைய நாவிலிருந்தும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதே போன்ற மரணம் எமக்கும் வர வேண்டும். இப்படித்தான் இந்த பூமிக்கு மேலால் நானும் வாழ வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை, ஒரு உறுதி என்னுடைய உள்ளத்திலே வர வேண்டும் சகோதரர்களே. அன்பார்ந்த சகோதரே, வெறுமனே இந்த உலகத்திலே நான் சொத்துக்களை தேடினேன், அடுத்தவனுடைய சொத்துக்கள், அடுத்தவனுடைய பணங்கள், அடுத்தவனுடைய விடயத்துக்காக வேண்டி நான் சண்டை பிடித்திருக்கின்றேன் என்று இந்த உலகத்திலே வாழ்ந்து அவர் மரணத்திற்கு பின்னால் எங்களுக்கு ஏசக்கூடியவர்களாக, இவனா மரணித்து விட்டானா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்வதற்காக வேண்டி மரண செய்தியை கேட்டு அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு தான் எனக்கு நிம்மதி என்று சொல்லக்கூடியவர்களாக இந்த உலகத்திலே நாம் விட்டு செல்லக்கூடாது. அன்பார்ந்த சகோதர பெரியார்களே, எமக்காக வேண்டி ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கக்கூடியவர்களாக நேற்று முதல் இன்று வரைக்கும் சாப்பிடாதவர்கள், சரியான முறையிலே தூங்காதவர்கள் இந்த இடத்திலே எத்தனையோ பேர்கள் நிற்கின்றார்கள். ஏன்? அவருடைய பிரிவு அந்த அளவுக்கு மனிதர்களோடு நல்ல முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றார். யாரோடையும் சண்டை பிடித்தது கிடையாது, யாருடைய மனசையும் நோகடிக்கும்படியாக அவருடைய நடத்தைகள் இருந்தது கிடையாது. யாரும் சொல்லுகின்றார்கள். நானும் பலரோடு பேசி பார்த்தேன். அன்பார்ந்த சகோதர பெரியார்களே, அந்த அளவுக்கு அவர் ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்திருக்கின்றார். இந்த உலகத்திலே நாமும் அப்படித்தான் வாழ வேண்டும். அவருடைய பிள்ளையையும் ஓத வைத்திருக்கின்றார். ஒரு ஹாஃபிலாக்க வேண்டும், ஒரு ஹாஃபிலாக என்னுடைய பிள்ளை வர வேண்டும், ஒரு ஆலிமாக என்னுடைய பிள்ளை வர வேண்டும் என்று அந்த பிள்ளையையும் மதரசாவிற்கு சேர்த்திருக்கின்றார். அன்பார்ந்த சகோதர பெரியார்களே, பல விடயங்களை எல்லாம் நேற்றைய தினத்திலே அவருடைய கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளை கூட அவர்கள் சரியான முறையிலே செய்திருக்கின்றார். எனவே அன்பார்ந்த சகோதர பெரியார்களே, இந்த துன்யாவிலே நாங்கள் மரணித்தால், வாழ்ந்து மரணித்தால் எங்களுக்கு மிஞ்ச போவது இந்த நல்ல விடயங்கள் தான். அடுத்தவர்களோடு நல்ல முறையிலே நடந்து கொண்ட விடயங்கள், அடுத்தவர்களோடு பழகிய முறைகள், என்னுடைய குடும்பங்களோடு நடந்து கொண்ட முறைகள், இவைகள் தான் வரப்போகின்றது. அது மட்டுமல்ல, நான் அறிந்ததற்கு இவர் தொழுகையை விட்டது கிடையாது. மனிதன் என்ற ரீதியிலே சில தினங்கள், சில மாதங்கள் விட்டிருக்கலாம். ஆனால் இவர் தொழுகைக்கே பள்ளிக்கே வருகின்றார் இல்லையே என்று யாரும் சொல்லக்கூடிய அளவுக்கு இவர் வாழ்ந்தது கிடையாது. நேற்றைய தினமும் தனது தாயிடத்திலே சொல்லி இருக்கின்றார், நான் தொழுது விட்டு இன்னும் தொழவில்லை உம்மா, நான் லுகரை தொழுது விட்டு வருகின்றேன் என்ற வார்த்தையோடு போக்கின்றார். அந்த தாயையும் சந்தோஷமாக பார்த்திருக்கின்றார். அந்த தாயுடைய வார்த்தை அல்லாஹ் சொல்ல, நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு தாயும் தந்தையும் தனது பிள்ளைக்கு கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் எந்த திரையும் இல்லாமல் அங்கீகரிக்கின்றான். அதே போன்று ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் ஒரு பிள்ளை கேட்கக்கூடிய துஆவையும் அல்லாஹ் எந்த திரையும் இல்லாமல் அங்கீகரிக்கின்றான் என்று. அதே போன்று இந்த தாயுடைய துஆ அந்த அளவுக்கு இருக்கின்றது. சகோதரர்களே, என்னுடைய பிள்ளைக்கு சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும். என்னுடைய பிள்ளை இல்லை என்றால் நான் இல்லை, இந்த உலகத்திலே எனக்கு போக எனக்கு வாழ்க்கை இல்லை. யா அல்லாஹ், என்னுடைய பிள்ளைக்கு சொர்க்கத்தை கொடுத்து விடு, என்னுடைய பிள்ளையை நீ பொருந்திக்கொள், என்னுடைய பிள்ளையுடைய பாவங்களை மன்னித்து விடு என்று அந்த தாயுடைய வார்த்தை இருக்கின்றது. அன்பார்ந்த சகோதர பெரியார்களே, தாய் தந்தையருடைய உள்ளம் சந்தோஷப்பட்டால் அல்லாஹ்வே சந்தோஷப்படுகின்றான். நபியுடைய ஹதீஸ். அன்பார்ந்த சகோதர பெரியார்களே, எனவே அந்த தாயுடைய துவா இந்த சகோதரருக்கு இருக்கின்றது, எங்களுடைய எல்லோருடைய துவாக்களும் இருக்கின்றது. ஏன் அந்த அளவுக்கு எங்களோடு நல்ல முறையில் நடந்திருக்கின்றார். நான் ஒரு விடயத்தை சொல்லி முடிக்கின்றேன். அன்பார்ந்த சகோதர பெரியார்களே, நான் சின்ன வயதிலே மதரசாவிலே ஓதக்கூடிய காலத்திலே என்னுடைய தந்தையோடு அந்த மதரசாவுக்கு வருகின்றார். எனது தந்தை யாரையும் கூப்பிட்டு பார்த்திருக்கின்றார். காலியிலே வருவதற்கு யாரும் இல்லை, தனியே இவரை கூப்பிட்டவுடன் வந்தார். அங்கு வந்து என்னை கட்டிப்பிடித்து என்னுடைய தம்பி என்று சகோதரனை போன்று கட்டி அணைத்து அழுதார். சகோதரர், ஒரு மதரசாவிலே ஓதக்கூடிய ஒரு பிள்ளை இடத்திலே கேட்டால் தெரியும், பல மாதங்களுக்கு பின்னால் பெற்றோர்கள் வர இல்லை என்றால் கவலைப்படுவார்கள். எனக்கு பல வருடங்களுக்கு பின்னால் என்னுடைய தந்தையை கண்டு நான் சந்தோஷப்படுவாரா? இவர் சொன்ன வார்த்தை, கட்டி அணைத்த வார்த்தை என்னுடைய உள்ளத்திலே கவலையை தந்து நானும் அழுதேன் சகோதரர்களே. அந்த அளவுக்கு அந்த இடத்துக்கு வந்து சொந்த சகோதரனை போன்று அவர் நடந்து கொண்ட விடயம் என்னுடைய உள்ளத்தை நேற்றையிலிருந்து அப்படியே குமுறச் செய்து கொண்டிருக்கின்றது. நான் நினைத்தேன், அப்பொழுது இருந்து நினைத்தேன், இந்த சகோதரன் நல்ல முறையில் நடக்க வேண்டும், எனக்கு முன்னால் இவர் மரணித்தால் இவருடைய விடயங்களை நான் செய்ய வேண்டும், இவருடைய அனைத்து விடயங்களையும் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்ற நியத்தை வைத்தேன். என்னுடைய ரப்பு அதை தந்திருக்கின்றார். அன்பார்ந்த சகோதரே, அன்று அந்த மதரசாவிலே நான் எவ்வாறு சந்தோஷப்பட்டேனோ அது போன்று என்னுடைய ரப்பு இந்த சகோதரை காணக்கூடிய நேரம் சந்தோஷப்பட வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன். அன்பார்ந்த சகோதர பெரியார்களே, இதே போன்ற மரணங்கள் எங்களுக்கு வர வேண்டும். 4 பேர் கண்ணீர் வடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் எங்களை விட்டு பிரிந்தால் எங்களுக்கு அதாவது துக்கம் தரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்வோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றி, அன்பார்ந்த சகோதர பெரியார்களே, 8 ஏக்கர் 7 ஏக்கர் வெள்ளாமை செய்திருக்கின்றார். என்னத்தை கண்டார்? எதை கண்டார்? ஒரு மாதம் 2 மாதம் அவருடைய எண்ணங்கள் எவ்வளவோ இருந்திருக்கலாம். நான் இதை வெற்றி எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் எதையும் கொடுக்கவில்லை சகோதரர்களே. இதுதான் துன்யா, இதுதான் உலகம். இந்த உலகம் நாங்கள் நினைப்பதை போல கிடையாது. எப்பொழுதோ அல்லாஹ் என்னுடைய ரூஹை கைப்பற்றி விட்டான் என்றால், எடுக்க அந்த நேரம் காலம் வந்து விட்டால், லவ்லா அخرتني இலா அஜலின் கரீப், அதாவது கொஞ்ச நேரம் கூட பிற்படுத்தப்பட மாட்டாத சகோதரர்களே. நாங்கள் விவசாயம் செய்தாலும் சரி, அல்லது திருமணம் முடிக்கப் போகின்றோம் என்றாலும் சரி, அல்லாஹ்வுடைய அந்த அஜல் வந்துவிட்டால் அல்லாஹ் எங்களுடைய ரூஹை கைப்பற்றி விடுவான். எனவே எப்பொழுதும் எந்த நேரமும் அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்வோம். ஏனையவர்களோடு நல்ல முறையிலே, அன்பான முறையிலே, உறவுகளோடு, நண்பர்களோடு, ஊராரோடு அன்பாக நடந்து கொள்வோம். சொத்துக்காக, செல்வத்துக்காக உறவுகளை துண்டித்து அன்பார்ந்த சகோதரர்களே, எந்த பிரயோஜனமும் கிடையாது, எதுவும் வராது. இந்த ஜனாசா எங்களுடைய உள்ளத்திலே உருக்க வேண்டும். நான் இந்த சகோதரருடைய நிலைமை எல்லாத்தையும் விட்டுவிட்டு எதையுமே அடையாமல் அவர் வெறுங்கையோடு போகின்றார். இந்த சந்தர்ப்பம் விவசாயம் செய்யக்கூடிய இத்தனை ஏக்கர்களையும் செய்து யார் பார்ப்பது, யார் செய்வது? அன்பார்ந்த சகோதரர்களே, கொஞ்சம் யோசியுங்கள். இதுதான் அல்லாஹ்வுடைய மௌத்து, இப்படித்தான் அல்லாஹ்வுடைய மௌத்து வரும். எனவே நாங்கள் அல்லாஹுவை பயப்படுவோம். அல்லாஹுவை பயந்து இந்த உலகத்திலே வாழும்போது அனைவர்களோடும் நல்ல முறையிலே, அன்பான முறையிலே, அடித்தால் ஒரு அடியை அடித்து விட்டு செல்லட்டும் என்ற பொறுமையோடு இந்த உலகத்தில் வாழ்வோம் என்று சொன்னால், அன்பார்ந்த சகோதர பெரியார்களே, இந்த மக்கள் பொருந்திக் கொண்டால் படைத்த ரப்புல் பொருந்திக் கொள்ளுவான். எனவே நாங்கள் இந்த உலகத்திலே வாழும்போது அல்லாஹ்வுடைய கடமைகளை சரியான முறையிலே நிறைவேற்றக்கூடியவர்களாக எங்களுடைய உறவுகளோடு, எங்களுடைய குடும்பங்களோடு, எங்களுடைய நண்பர்களோடு, ஊர்களோடு சேர்ந்து சந்தோஷமாக அடுத்தவர்களுடைய மனம் நோகாத பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.